ஓம் சக்தி நாகசக்தி. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இங்கே நாகபுரத்தில் நாகவனத்தில் இன்றைக்கி வந்து மூங்கில் மரத்தெல்லாம் வெட்ட போகிறோம். ஐயோ ஐயோ, நட்டு வச்சு வளர்த்த மரத்தை போய் பாவி வெட்ட போகிறாரே அப்படின்னு கேட்குறீங்களா? அதாவது களை எடுக்கிறது, களை எடுத்து வெட்டுறது, அதுதான் வெட்ட போகிறேன்னு சொன்னேன். தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்குங்க. இப்போ என்னென்னா, இந்த இடத்துல கரண்டு இருக்குது. நம்ம மூங்கில் மரம் வந்து ரொம்ப உயரமாக வளர்ந்துருச்சு. அது போய் கரண்டில் தட்டக்கூடாதேன்ட்டு அந்த பக்கம் போகிற மரங்களை மட்டும் ஒரு 2 கிளையை வெட்ட வேண்டிய வருத்தமான ஒரு சூழ்நிலை. நம்ம வந்து வனத்தை உருவாக்குறது தான் நம்ம ரொம்ப பிரியமும் லட்சியமும் ஆசையும் அம்மாவோட கனவுகளில் வனங்களை உருவாக்குறதுல முதன்மையானது. அப்படி இருக்கும்போது அதை சில நேரங்கள் களை எடுத்து விட வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது இல்லையா? கரண்டு பக்கமாக இருக்கிறதுனால அந்த கரண்டு கம்பிக்கு போயிடக்கூடாது. நாளைக்கு கொஞ்சம் ரொம்ப போயிடுச்சுன்னா வெட்டி இழுத்தோம்னா கரண்டில் தான் விழுகும். இது இப்பயே அது விழுகிற ரேஞ்சில் தான் இருக்குது. அதனால் அதை கொஞ்சம் களை எடுத்து வெட்டிக்கிட்டு இருக்கேன். நம்ம நாக வனத்தில் பாருங்கள், பிலா பிஞ்சு இறங்கியிருக்கு. அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து கொஞ்சம் காயப்பட்டுருச்சு, ஏதோ கடிச்சிருச்சு போல் ஆரம்பத்திலேயே. அது பரவாயில்ல. மற்றபடி இப்போ தான் பிஞ்சு இறங்கிட்டுருக்கு. நிறைய பிஞ்சு இறங்கும். இந்த பிலா வந்து பயங்கரமான ஒரு டேஸ்ட். தித்திக்கும் நாகபுரத்து பிலா வந்து பயங்கரமான டேஸ்ட்டாக இருக்கும். அது ஒரே ஒரு மரம் வந்து நம்மளுக்கு ரொம்ப அறு சுவையில் முதல் சுவையாக அமைஞ்சிருக்கு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷம். இந்த பதிவு உங்களோட இந்த வேலைகள் தொடர்ந்து கொஞ்சம் இருக்குது, அதை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நாகபுரம் வந்தீங்கன்னா நம்ம ஜக்கம்மா கோவிலுக்கு பின்புறமாக அந்த வனம் இருக்குது. இங்கே ஒரு பெரிய நெடுகமான ஒரு ஆலமரம் ஒன்று இருக்குது. ரொம்ப ஒரு குடுப்பனையானது. ஏன்னா ரொம்ப நேராக ரொம்ப தூரம் போகிறது வந்து வாய்க்கிறது ரொம்ப சிரமம். அப்படி நம்மளுக்கு வந்து ஒரு நேரான ஒரு ஆலமரம் ரொம்ப உயரமாக போயிட்டு தான் கிளைகள் விட்டுருக்காங்க. அந்த போஸ்ட் மரம் உயரத்துக்கு போயிட்டாங்க. இங்கே நாகபுரம் வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த நாக வனத்தையும் பார்த்துட்டு போங்க, இந்த பலா மரத்தையும் பார்த்துட்டு போங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. ஓம் சக்தி நாகசக்தி. உறவுகள் எல்லாருக்கும் நன்றிகள், வாழ்த்துக்கள்.